Welcome to Knowledge Warriors. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஆறாம் வகுப்பில் முதல் பருவத்தில் குடிமையியல் அப்படிங்கிற தலைப்பில் பார்த்திங்கன்னா பன்முகத்தன்மையினை அறிவோம் அப்படிங்கிற ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா குரூப் 4 சிலபஸில் இந்த டாபிக் இருக்குங்க. ஸோ இதிலேருந்து ஒரு சில கொஸ்டின் வர அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? வாங்க இந்த சப்ஜெக்டுக்குள்ளே போகலாம். இப்போ இருந்தே குரூப் 4க்கு படிக்க ஆரம்பிச்சிருங்க. நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான், குரூப் 4க்கு இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பன்முகத்தன்மையினே அறிவோம், குடிமையியலில் யூனிட் 1. ஓகேங்களா? இதில் நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் காணப்படும் பன்முகத்தன்மையை புரிந்து கொள்ளுதல். ஓவராலாக பார்த்தோம்னா ஒன்றும் இல்லைங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நிறையா மொழி பேசுகிறவங்க இருக்காங்க, நிறையா மதத்தை வேறு வேறு மதத்தை வழிபடுறவங்க இருக்காங்க. அவங்க கலாச்சாரமெல்லாம் வித்தியாசமாக இருக்குது, ஒவ்வொருத்தவங்களோட கலாச்சாரமும். இப்படி எல்லாமே இருந்தாலும் இந்தியா அப்படிங்கிற ஒரு ஒற்றுமை உணர்வோடு வாழ்கிறோம். அதுதாங்க இந்த டாப்பிக்கில் மெயினாக சொல்கிறாங்க. ஒவ்வொரு ஏரியாலையும் கலாச்சாரம் எப்படி இருக்குது, அவங்களோட நடனங்கள் என்ன, அவங்களோட வழிபாட்டு முறைகள் எப்படி இருக்குது, இதைத்தான் இந்த பாடத்தில் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி இப்படி வேற்றுமையாக இருந்தாலும் நம்ம இந்தியாங்கிற ஒரு உணர்வில் ஒற்றுமையாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த டாப்பிக்கில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதெல்லாம் அப்படியே ஒரு ஆட்டம் வாசித்து விட்டுக்கோங்க. இதிலெல்லாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒன்றும் இருக்காது. பன்முகத்தன்மை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் வேறுபட்ட பின்புலங்கள், பண்பாடுகள், வழிபாட்டு முறைகள் சார்ந்து இருப்பினும் ஒற்றுமையாக வாழ்கிறோம். இதுவே பன்முகத்தன்மை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? பன்முகத்தன்மைக்கு ஒரு டெஃபினிஷன் கொடுத்துருக்காங்க. இது கூற்று சரி காரணம் அப்படிங்கிற மாதிரி கொஸ்டினில் கூட கேட்க வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? இந்தியா ஏறத்தாழ 5000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த நாடு. ஓகேங்களா? இது வந்து கொஸ்டினில் கேட்க கூட வாய்ப்பு உண்டு. எவ்வளோ? 5000 ஆண்டுகள். ஓகேங்களா? இதில் இங்கே நிறையா மக்கள்கள் படையெடுத்து வந்திருக்காங்க, நிறையா பேர் வணிகத்துக்காக வந்திருக்காங்க, நிறையா பேர் இங்கே தங்கியிருக்காங்க, இங்கேருந்து வெளியூருக்கு போயிருக்காங்க. அப்படியெல்லாம் போனாலும் இங்கே இந்தியாவில் உள்ள பல்வேறுபட்ட மக்கள் கலந்து வாழ்கிறாங்க. அதில் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, திராவிடர்கள், நிக்ரிட்டோக்கள், ஆரியர்கள், ஆல்பைன்கள் மற்றும் மங்கோலியர்கள் போன்றோர் வந்து இந்த இனத்தவர்கள்லாம் இந்தியாவில் கலந்து இருக்காங்க. ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சப்ஜெக்டில் என்னென்ன பன்முகத்தன்மையை பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நில அமைப்புகள் மற்றும் வாழ்வியல் முறையில் பன்முகத்தன்மை, சமூக பன்முகத்தன்மை, சமய பன்முகத்தன்மை, மொழிசார் பன்முகத்தன்மை, பண்பாட்டு பன்முகத்தன்மை. இதை தாங்க இந்த சப்ஜெக்டில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நில அமைப்புகள் மற்றும் வாழ்வியல் முறையில் பன்முகத்தன்மைனா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கண்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ ஆசியா கண்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் மலைகள் இருக்கும், பீடபூமிகள் இருக்கும், சமவெளி இருக்கும், ஆறுகள் இருக்கும், கடல்கள், பள்ளத்தாக்குகள், இப்படி பல்வேறுபட்ட இயற்கை பிரிவுகள், வெவ்வேறு காலநிலையும் இருக்கும். ஓகேங்களா? சில பகுதியில் குளிர்ச்சியாக இருக்கும், சில பகுதியில் வெப்பமாக இருக்கும். இப்படி இருக்கிற பகுதியை தான் கண்டோன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்தியாவில் இருக்குது. ஓகேங்களா? அதனால தான் இந்தியாவை என்னன்னு சொல்கிறாங்கன்னா துணை கண்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு கொஸ்டின் கேட்குற இது உண்டுங்க. அதனால் இது முக்கியமாக பார்த்து வச்சுக்கோங்க. இந்தியாவே ஒரு துணைக்கண்டம்னு சொல்கிறாங்க. ஏன்னா இங்கேயும் மலைகள் இருக்குது, பீடபூமிகள் இருக்குது, சமவெளி இருக்குது, நிறைய ஆறுகள் இருக்குது, 3 பக்கம் கடலால் சூழ்ந்துருக்கு. அதனால் இந்தியாவை ஒரு துணைக்கண்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இந்த படம்லாம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, பார்த்துக்கோங்க. இது பள்ளத்தாக்கு மலைகள் இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஒரு பகுதியில் பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் நடவடிக்கை வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும்னா, அங்கே நிலவிய காலநிலை, அந்த நிலத்தோட அமைப்பு மற்றும் காலநிலை தான் தீர்மானிக்கிறது. ஓகேங்களா? இப்போ பார்த்திங்கன்னா சமவெளி பகுதியில் வாழ்கிறவங்க பார்த்திங்கன்னா வேளாண்மை தொழிலை செய்வாங்க. மலைப்பகுதியில் வாழ்கிறவங்க பார்த்திங்கன்னா மேய்த்தல் தொழிலெல்லாம் செய்வாங்க. ஓகேங்களா? அதனால் நம்ம எந்த பகுதியில் வாழ்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம பொருளாதார சூழ்நிலையும் அமையும். ஏன்னா இப்போ சமவெளியில் பார்த்திங்கன்னா அதிகமான வேலைவாய்ப்பு இதெல்லாம் கிடைக்கும். மலைப்பகுதியில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் சமவெளியை கம்பேர் பண்ணையில். ஓகேங்களா? சமவெளி பகுதியில் அதிக கடைகள் உண்டு, நிறையா இடங்கள் இருக்குது. ஆனால் மலைப்பகுதியில் அந்த அளவுக்கு இருக்காது. ஓகேங்களா? ஸோ அதை பொறுத்து தான் ஒருத்தவங்களோட வாழ்வியல் ஆதாரம் அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இது அதிகமாக கொஸ்டின் கேட்க வாய்ப்புண்டு. மலைப்பகுதியில் நிலவும் காலநிலையானது காஃபி, தேயிலை போன்ற தோட்டப்பயிர் தொழிலுக்கு உகந்ததாக உள்ளது. இது சரியாக தவறாக காரணம் கூற்று அப்படிங்கிறதுல கேட்க அதிகமாக வாய்ப்புண்டு. ஓகேங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பகுதி நம்ம எந்த பகுதியில் வாழ்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளோட உணவு, உடை, பழக்க வழக்கங்கள்லாம் இருக்கும். ஓகேங்களா? நம்ம ஒரு வெப்பமான பகுதியில் இருந்தால் பருத்தி ஆடை அதிகமாக அணிவோம். குளிர்ச்சியான பகுதியில் இருந்தால் கம்பளி ஆடைகள் அந்த மாதிரி அணிவோம். நம்ம வெப்பமான பகுதியில் இருக்கிறவங்களுக்கு குளிர்ச்சியான உணவை எடுத்துக்கிடுவோம். குளிர்ச்சியான பகுதியில் இருக்கிறவங்க கொஞ்சம் வெப்பமான உணவை எடுத்துக்கிடுவாங்க. இதெல்லாம் பொறுத்து அதிகமாக மாறுபடுது. ஓகேங்களா? நம்ம அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளோட இடத்த பொறுத்து தான் நம்மளோட பழக்க வழக்கங்கள்லாம் மாறுது அப்படின்னு சொல்ல வர்றாங்க. இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா மேகாலயாவில் உள்ள மௌசின்ரோம் அதிக மழை பொழியும் பகுதி. ஓகேங்களா? இருக்குது. ஓகேங்களா? இது கொஸ்டின் அதிகமாக கேட்டிருக்காங்க நிறையா எக்ஸாமில், போலீஸ் எக்ஸாம், இந்த குரூப் 4ல் கூட கேட்டிருக்காங்க. ஸோ இதை பார்த்து வச்சுக்கோங்க. மேகாலயாவில் எங்கே இருக்குன்னு மௌசின்ரோம்ங்கிறது படிச்சிருவீங்க, எங்கேன்னு பார்த்துக்கோங்க, மேகாலயாவில். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா குறைவான மழை பொழியும் பகுதி. எல்லாத்துக்கும் மேக்சிமம் அதிகமான மழை பெய்கிற பகுதி தெரிஞ்சிருக்கும், குறைவானது கொஞ்சம் பேருக்கு தெரிஞ்சிருக்காது, பார்த்துக்கோங்க. ஜெய்சால்மார். ஓகேங்களா? ஜெய்சால்மார் அப்படிங்கிற பகுதி தான் பெய்யுது குறைவான பகுதி. அது எங்கே இருக்குன்னா ராஜஸ்தான். ஓகேங்களா? அதோட படம் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஜெய்சால்மார். ஓகேங்களா? மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து சமூக பன்முகத்தன்மை. ஓகேங்களா? சமூகம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொது நலத்திற்காக மக்கள் இணைந்து வாழும் இடமாகும். ஓகேங்களா? ஒரு ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டமாக நம்ம சமூகமாக வாழும் பொழுது தான் அந்த மக்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்த முடியும். ஓகேங்களா? இப்போ ஒரு கூட்டமாக இருந்தால் தான் இந்த பகுதிக்கு தண்ணீர் குழாய் கொடுக்கலாம், மின்சாரம் கொடுத்து அவங்க கரண்ட் கொடுத்து எல்லாத்தையும் அவங்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்த முடியும். ஓகேங்களா? இதைத்தான் சொல்லியிருக்காங்க. சமூகங்கள் ஒன்றை ஒன்று சார்ந்து உள்ளன. ஓகேங்களா? நம்ம ஒருத்தங்களை ஒருத்தங்கள் சார்ந்து வாழணும், அதுதான் சமூக பன்முகத்தன்மை. அப்புறம் பார்த்திங்கன்னா குடும்பம் மற்றும் சமூகம். ஓகேங்களா? ஒரு சமூகத்தின் அடிப்படை அலகு குடும்பம். இது கொஸ்டின்ங்க. ஒரு சமூகத்தின் அடிப்படை அலகு எதுன்னு கேட்பாங்க, பார்த்து வச்சுக்கோங்க. குடும்பம். குடும்பமே ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. எத்தனை வகைன்னு கேட்டால் இரு வகைப்படும். என்ன குடும்பம்னா கூட்டு குடும்பம், தனி குடும்பம் அப்படின்னு பிரிக்கிறாங்க. ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, பல குடும்பங்கள் இணைந்து கிராமங்களாகவும் பல கிராமங்கள் இணைந்து நகரங்களாகவும் உருவாகின்றன. ஓகேங்களா? இப்படி உருவாகும் போது தான் அந்த உள்ள மொத்த மக்களுக்கும் பார்த்திங்கன்னா குடிநீர் வசதி, உணவு, மின்சாரம், கல்வி, வீட்டு வசதி போன்ற பல தேவைகளை சமூகத்திற்கு செய்ய முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? நம்ம வந்து பண்பாடு இதில் வேறுபட்டு அமைஞ்சிருந்தாலும் நான் ஒரு சமூகமாக வாழ்ந்தாதான் நம்மளால் உயர முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் மத பன்முகத்தன்மை. ஓகேங்களா? இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடுங்க. இது ஒரு கொஸ்டின் கேட்க வாய்ப்புண்டு. இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு. எந்த மதத்தையும் பின்பற்றலாம் என்பது அடிப்படை உரிமை. ஓகேங்களா? ஒரு மனுஷன் எந்த மதத்தையும் பின்பற்றலாம் அப்படிங்கிறது ஒரு அடிப்படை உரிமை. ஓகேங்களா? இந்தியா பல மதங்களின் தாயகமாகவும் பல மதங்களின் புகலிடமாகவும் விளங்குகிறது. இந்தியாவில் உள்ள என்னென்ன மதங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமானதாக இந்து, இஸ்லாமியம், கிறிஸ்துவம், சீக்கியம், புத்தம், சமணம், ஜெராஸ்ட்ரியம் மதம் போன்ற எண்ணற்ற மதங்கள் இருக்குது. ஓகேங்களா? ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விழாக்களை கொண்டாடுவாங்க. அதெல்லாம் என்னென்னு போட்டிருக்காங்க. ஓகேங்களா? நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க பண்டிகை. இந்து மதங்கள்லாம் பார்த்திங்கன்னா பொங்கல், தீபாவளி கொண்டாடுவாங்க. கிறிஸ்துவர்கள் வந்து கிறிஸ்மஸ் கொண்டாடுவாங்க. முஸ்லீம்கள் வந்து ரம்ஜான் இப்படியெல்லாம் கொண்டாடுவாங்க. அதெல்லாம் இதில் சொல்லியிருக்காங்க. குருநானக் ஜெயந்தி, ஓணம், புத்த பூர்ணிமா இந்த விழாலாம் கொண்டாடி பன்முகத்தன்மையோடு வழங்குறாங்க அப்படிங்கிறத இதில் சொல்லியிருப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா மொழி பன்முகத்தன்மை. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் 2001ஆம் ஆண்டு நடந்த கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் பார்த்திங்கன்னா 122 முக்கிய மொழிகளையும் 1599 பிற மொழிகளையும் கொண்டுள்ளது. ஓகேங்களா? இது ஒரு முக்கியமான கொஸ்டின்ங்க, அதிகமாக கேட்க வாய்ப்புண்டு.
தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எந்த ஆண்டு கணக்கெடுப்புங்கிறதும் பார்த்து வச்சுக்கோங்க. 2001ஆம் ஆண்டு கணக்கெடுப்பு. ஓகேங்களா? இதில் முக்கியமான மொழி குடும்பங்கள். ஓகேங்க, மொழி குடும்பங்கள் பார்த்திங்கன்னா நான்கு மொழி குடும்பங்கள் இருக்குது. எந்தெந்த மொழி குடும்பம்னு பார்த்தீங்கன்னா இந்தோ ஆரியன், திராவிடன், ஓகேங்களா, ஆஸ்ட்ரோ ஆஸ்டிக், சீன திபெத்தியன் ஆகிய நான்கும் முக்கிய மொழி குடும்பங்கள் ஆகும். ஓகேங்களா? முக்கிய மொழி குடும்பங்கள் எத்தனைனா 4 வகைப்படும். ஓகேங்களா? இந்தியாவில் உள்ள மொழிகள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 122 முக்கிய மொழிகள், 1599 பிற மொழிகள், இவ்வளோ இருக்குது பாருங்கள் அப்படின்னு கொஸ்டினில் கேட்பாங்க, கரெக்டாக போட்டுருங்க. ஓகேங்களா? இந்தியாவில் பேசப்படும் முதல் 5 மொழிகள் 2011ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி பார்த்தீங்கன்னா ஹிந்தி மொழி அதிகமாக பேசுகிறாங்க, 43.63%. அப்புறம் வங்காளம், ஓகேங்களா, 8.30%, தெலுங்கு 6.93%, மராத்தி 7.09%, தமிழ் 5.89%. ஸோ இதை பொறுத்துக்களை கூட கேட்க வாய்ப்புண்டு. ஃபஸ்ட்டு இந்த ஆர்டரை ஞாபகம் வச்சுக்கோங்க, ஹிந்தி, வங்காளம், தெலுங்கு, மராத்தி, தமிழ். ஓகேங்களா? இந்த ஆர்டரை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா வரலாற்று ரீதியாக பார்த்தீங்கன்னா எப்படி இவ்வளோ மொழிகள் இப்படி பேசுகிறவங்களாம் வந்தாங்கன்னா, அந்த காலத்திலே பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுக்கு வந்து வணிகம் செஞ்ச வந்தவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு போர்ச்சுகீசியர்கள் வந்தாங்க. போர்ச்சுகீசியர், டச்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள், டேனியர்கள், பிரெஞ்சுக்காரங்க வந்தாங்க. இதை எப்படி ஈஸியாக வச்சுக்கலாம்னா இதே ஆர்டர். ஓகேங்களா? இந்த ஆர்டரில் தான் வந்தாங்க. போடா, போ டா பி டே பி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது போனால் போர்ச்சுகீசியர்கள், டானா டச்சுக்காரர்கள், பீனா பிரிட்டிஷ், டேனா டேனியர்கள், பீனா பிரெஞ்சு, போடா பி டே பி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. போடா பி டே பி அப்படின்னு சொல்லி 2-3 ஆட்டம் சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மறக்கவே மறக்காது. இந்த ஆர்டரில் தான் வந்தாங்க. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வணிகம் செய்ய வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேயே தங்கிட்டாங்க பாதி பேர். அப்படி தங்குனதுனால பார்த்தீங்கன்னா அவங்களோட கலாச்சாரம், மொழி இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவில் அப்படியே பரவ ஆரம்பிச்சிருச்சு. அவங்க இங்கே திருமணம் செய்வதும், நம்ம உள்ளவங்க அவங்க நாட்டில் உள்ளவங்களுக்கு கல்யாணம் திருமணம் செய்கிறதுனாலும் இப்படி பார்த்திங்கன்னா மொழிகள் பல்வேறு கலாச்சாரங்கள் இந்தியாவில் உருவாகிருச்சு. ஓகேங்களா? இதில் பார்த்திங்கன்னா ஆங்கிலேயர்கள் பார்த்திங்கன்னா ஏறத்தாழ 300 ஆண்டுகள் நம்ம ஆங்கிலேயர் ஆட்சியின் கீழே நம்ம இருந்தோம். ஓகேங்களா? 1947 தான் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடந்துச்சு. அப்போ பார்த்திங்கன்னா ஆங்கில மொழி இதனால் பார்த்திங்கன்னா 300 ஆண்டுகள் ஆட்சி செஞ்சதுனால ஆங்கில மொழி வந்து இந்தியாவில் ஒரு முக்கியமான மொழியாக மாறிடுச்சு. ஓகேங்களா? அதனால தான் இங்கிலீஷை நம்ம இப்போ எல்லோரும் படிச்சுக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஒருவேளை ஆங்கிலேயர்கள் இங்கே வரலாட்டி நம்ம எல்லோரும் அவங்கவுங்க தாய்மொழியை தான் பேசிக்கிட்டு இருந்திருக்கலாம். இந்தியாங்கிற ஒரு அமைப்பே எப்படி வந்திருக்கும் அப்படிங்கிறது ஒரு யோசனையாக தான் இருக்குது ஆங்கிலேயர்கள் வரலாட்டி. ஓகேங்களா? நம்ம எல்லாம் தமிழ்நாடு ஒரு நாடாக கூட இருந்திருக்கலாம். ஓகேங்களா? சரி, அந்த அளவுக்கு நம்ம டீப்பாக போக வேண்டாம். வாங்க அடுத்து பார்க்கலாம்.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா 8வது அட்டவணையில் 22 மொழி அலுவலக மொழிகள் இருக்குது. ஓகேங்களா? எந்த அட்டவணைன்னு கேட்க அதிகமாக கொஸ்டின் வாய்ப்பு உண்டு, 8. ஓகேங்களா? மொத்தம் எத்தனை அலுவலக மொழி? 22. ஓகேங்களா? இதெல்லாம் கொஸ்டின் கேட்குறதுங்க, அதனால் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா 2004ஆம் ஆண்டு இந்திய அரசால் முதல் செம்மொழி அப்படின்னு அறிவித்த மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் மொழி தாங்க. கண்ணை மூடிக்கிட்டு தமிழ்னு போட்டுருங்க. ஆண்டு மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க, 2004. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா 6 மொழிகளை வந்து செம்மொழியாக சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு மொழி எது செம்மொழி அந்தஸ்து கொடுத்தது? தமிழ் மொழி 2004. அதுக்கப்புறம் 6 மொழி மொத்த இந்த தமிழை சேர்த்து 6 மொழி கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா 2005 சமஸ்கிருதம், அதுக்கப்புறம் 2008 பார்த்தீங்கன்னா தெலுங்கு கன்னடம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் 2013 மலையாளம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரியா 2016. ஓகேங்களா? ஈஸியாக அவங்க வச்சுக்கலாங்க. நம்ம தமிழ் மொழி நம்ம சவுத் இந்தியா ஃபுல்லாகவே வந்துருச்சு பாருங்கள். தமிழ் மொழி வந்துருச்சு, தெலுங்கு வந்துருச்சு, கன்னடம் வந்துருச்சு, மலையாளம் வந்துருச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பக்கத்தில் ஒரியாவும் வந்துருச்சு, ஒடிசா பக்கத்தில் ஒரியா. அப்போ சமஸ்கிருதம் மட்டும் புதுசாக சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? சமஸ்கிருதமும் இப்போ பிரச்சனை, சமஸ்கிருதம் படிங்க படிக்க வேணாம் அப்படின்லாம் இருக்குது. ஸோ சமஸ்கிருதம் இந்த 6 மொழி தான் பார்த்தீங்கன்னா செம்மொழி. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கலாம் ஈஸியாக. அந்தந்த ஆண்டுகளையும் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். கொஸ்டின் கொஞ்சம் கஷ்டமாக கேட்கணும்னு நினச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, தெலுங்கு கன்னடம் எந்த ஆண்டு செம்மொழி அந்தஸ்து வழங்கப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா கொஞ்சம் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க. 2008. ஸோ அதை வந்து நல்லா படித்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து பண்பாடு பன்முகத்தன்மை. பண்பாட்டால் நம்ம எவ்வளோ பன்முகத்தன்மை இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஓகேங்களா? பண்பாடுங்கிற சொல்லு பார்த்தீங்கன்னா மக்களின் மொழி, உடை, உணவு முறை, மதம், சமூக பழக்க வழக்கங்கள், இசை, கலை மற்றும் கட்டிடக்கலைகளின் பாரம்பரியத்தை குறிக்குதுங்க. ஓகேங்களா? பண்பாடுங்கிற சொல்லு ஒரு ஏரியாவில் இருக்கிற எல்லாத்தையுமே குறிக்குது. ஓகேங்களா? இது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு குழுவாக இருப்போம். இப்போ தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு உணவு முறையை ஃபாலோ பண்ணுவோம், நம்மளோட உடை இதெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும், நம்ம ஒரு மதத்தை பின்பற்றுவோம், நம்மளோட பழக்க வழக்கங்கள் இருக்கும், நம்மளோட கட்டிடக்கலைகள்லாம் வித்தியாசமாக இருக்கும். ஓகேங்களா? இதே இது பார்த்திங்கன்னா நார்த் இந்தியாவில் அவங்களோட உணவு பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் வெவ்வேறு மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இந்தியாவில் உள்ள இதில் வந்து 28 மாநிலங்களுக்கும் 9 யூனியன் பிரதேசங்களும் உள்ளன்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு கலாச்சாரங்கள் இருக்கும். ஓகேங்களா? தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு கட்டடக்கலை இருக்கும், ஒரு ஸ்டைலில் வீடு கட்டுவோம். இதே இது பார்த்திங்கன்னா இமாச்சல் பிரதேசத்தில் பார்த்திங்கன்னா அவங்க வேறு மாதிரி வீடு கட்டுவாங்க. இதெல்லாம் சொல்கிறது தாங்க இந்த இது. ஓகேங்களா?
அப்புறம் முக்கியமாக இந்த கட்டணம் கட்டி கொடுத்துருக்கிறதுல பார்த்துக்கோங்க. இந்திய தொல்லியல் துறை இதுவரை கண்டுபிடித்த கல்வெட்டு சான்றுகளில் வந்து பார்த்திங்கன்னா 60% தமிழ்நாட்டில் இருந்து தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? எத்தனை சதவீதம்னா 60%. அவற்றில் முக்கால்வாசி பார்த்திங்கன்னா தமிழ் மொழியில் தான் எழுதியிருக்கு. ஓகேங்களா? ஸோ அப்போ பார்த்திங்கன்னா இதுலேருந்து தமிழ் மொழியோட தொன்மை இதெல்லாம் நமக்கு புலப்படுது. அப்புறம் அந்த காலத்தில் எவ்வளவு படித்தவங்களாக இருந்திருக்காங்க, படிக்க போய் தான் அவங்களுக்கு தமிழ் மொழி தெரிஞ்சதுனால தான் கல்வெட்டுலலாம் பொறிச்சிருக்காங்க. அப்படி பொறிக்கிறதுனால பார்த்திங்கன்னா சிற்பக்கலையெல்லாம் எப்படி இருந்திருக்கு இதெல்லாம் நம்ம அறிய முடியுது. ஓகேங்களா? அடுத்து இந்தியாவில் புகழ்பெற்ற நடனங்கள் மற்றும் இசைக்கலைகள். ஓகேங்களா? முதல் நடனங்கள்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நடனம் என்பது வழிபாடு, சாமி கும்பிட்றதுக்காகவும் கொண்டாட்டத்திற்கு மகிழ்ச்சி மற்றும் நன்றியை தெரிவிப்பதற்கும் நடனங்களை வெளிப்படுத்தினர். ஓகேங்களா? இப்போ கோயில் திருவிழான்னா பார்த்தீங்கன்னா நடனம் வைக்காங்க. இப்போ யாரையாச்சும் புகழ்ந்து பாராட்டணும், நன்றி தெரிவிக்கணும்னாலும் நடனம் வைக்காங்க. இப்போ சினிமாலேயே பார்த்தீங்கன்னா யாருக்காச்சும் நன்றி தெரிவிக்கணும்னா நடனம் இதெல்லாம் நடன நிகழ்ச்சியெல்லாம் ஏற்பாடு பண்ணுறாங்களா, அதுதாங்க. ஓகேங்களா? இதில் அதிகமாக கொஸ்டின் கேட்க வாய்ப்புண்டு. என்னென்னா ஒவ்வொரு ஏரியாலையும் என்னென்ன மாதிரி நடனங்கள் இருக்குது அப்படிங்கிறதுல இதில் அதிகமாக கொஸ்டின் கேட்க வாய்ப்புண்டு. ஓகே, நடனம் மட்டும் இல்லாமல் நடனத்தோடு சேர்ந்து இசையும் ஒன்றுடன் ஒன்று சேர்ந்துருக்கு. ஓகேங்களா? இந்தியாவில் உள்ள இசைகள் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்துஸ்தானி இசை, கர்நாடகா இசை, தமிழ் செவ்வியல் இசை, நாட்டுப்புற இசை, லாவணி இசை மற்றும் கஜல் இசை இதெல்லாம் இருக்குது பார்த்துக்கோங்க. இதிலிருந்து இசையும் நடனமும் சேர்ந்து அவங்களோட மகிழ்ச்சி இதெல்லாம் வெளிப்படுத்துகிறாங்க ஆடி பாடி. ஓகேங்களா? இதோட செயல்பாடுகள் இது தேவையில்லை. ஓகேங்களா? இது மெயினாக பார்த்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் என்னென்ன நடனங்கள் ஆடுறாங்கங்கிறது கண்டிப்பாக கொஸ்டின் கேட்க வாய்ப்புண்டு. வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கதக். ஓகேங்களா? அஸ்ஸாமில் பார்த்தீங்கன்னா சத்ரியா, மணிப்பூரில் பார்த்தீங்கன்னா மணிப்பூரி, ஒடிசாவில் பார்த்தீங்கன்னா ஒடிசி, ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா குச்சிப்புடி, தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பரதநாட்டியம், கேரளாவில் பார்த்தீங்கன்னா கதகளி, கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா யாக்ஸ்கானா. ஓகேங்களா? இவ்வளோதாங்க. இதை முக்கியமாக பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாட்டுப்புற நடனம்னு இருக்குது. ஓகேங்களா? அதுவும் அதுலேருந்தும் அதிகமாக கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ இதையும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா என்னென்ன நாட்டுப்புற நடனம்னா நம்ம அதை தமிழ்நாட்டு நடனங்கள் உள்ள லோக்கலில் ஆடுவாங்களா அந்த நடனங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கரகாட்டம், ஒயிலாட்டம், கும்மி, தெருக்கூத்து, பொம்மலாட்டம், புலியாட்டம், கோலாட்டம், தப்பாட்டம். ஓகேங்களா? கேரளாவில் பார்த்தீங்கன்னா தெய்யம், மோகினி ஆட்டம். ஓகேங்களா? பஞ்சாபில் பார்த்தீங்கன்னா பாங்க்ரா ஆட்டம். குஜராத்தில் பார்த்தீங்கன்னா கார்பா தாண்டியா, தாண்டியா ஆட்டம் ஆடன்னு பாட்டே வரும். ஸோ அதை வச்சு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம் குஜராத்தில். ஓகேங்களா? ராஜஸ்தானில் வந்து பார்த்தீங்கன்னா கல்பேலியா, கூமர். ஓகேங்களா? உத்தரப்பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா ராசலீலா. ஓகேங்களா? உத்தரகாண்டில் பார்த்தீங்கன்னா சோலியா. ஓகேங்களா? அஸ்ஸாமில் பார்த்தீங்கன்னா பிகு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டுப்புற நடனம், ஒவ்வொரு மாநிலத்தோட நாட்டுப்புற நடனம். இதுவும் அதிகமாக கொஸ்டின் கேட்க வாய்ப்பு உண்டுங்க, பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஏதாச்சும் 3 நடனம் இதை கொடுத்துருவாங்க, ஒரு நடனத்தை இதை கொடுத்துருவாங்க, ஆட்மேன் அவுட் மாதிரி கொடுப்பாங்க. ஸோ அதுலேருந்து நீங்கள் இதை ஆப்ஷன் வெளியில் எடுக்கணும். ஓகேங்களா? ஸோ இதையும் நல்லா படித்து வச்சுக்கோங்க. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து பார்த்திங்கன்னா இப்படி இந்தியாவில் பல பன்முகத்தன்மை இருந்தாலும் நம்ம அனைவரும் இந்தியர்கள் அப்படிங்கிற ஒரு நாட்டுப்பற்ற உணர்வால் ஒருமைப்பட்டிருக்கிறோம். அந்த ஒருமைப்பட்ட உணர்வை வளர்க்கிறது எதுன்னு பார்த்திங்கன்னா நம்ம தேசிய கொடி, தேசிய கீதங்கள், இதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது நம்மெல்லாம் இந்தியர்கள் அப்படிங்கிற ஒரு உணர்வு தோன்றுது அப்படின்னு சொல்கிறாங்க. சுதந்திர தின விழா கொண்டாடுறது, குடியரசு தினம், காந்தி ஜெயந்தி, இந்த விழாலாம் கொண்டாடுற போது நமக்கு நாட்டுப்பற்று வளர்கிறது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்தியா இந்த எப்போதும் இந்த கட்டங்கட்டி கொடுக்குறதுலேருந்து அதிகமாக ஈஸியாக கொஸ்டின் கேட்கணுன்னா அதிகமாக கேட்பாங்க. ஸோ அதை எப்போதுமே விட்டுறாதீங்க. ஓகேங்களா? இந்தியா வேற்றுமையில் வேற்றுமை உள்ள நாடாக விளங்குகிறது. இந்த சொற்றொடரானது நமது சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேருவின் டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலில் இடம்பெற்றுள்ளது. வேற்றுமையில் ஒற்றுமை நிறைந்த நாடு அப்படின்னு சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு. அவர் எந்த நூலில் குறிப்பிட்டிருக்காருன்னு கேட்டாங்கன்னா டிஸ்கவரி ஆஃப் இந்தியா. ஓகேங்களா? மறந்துடாதீங்க. ஓகேங்களா? இது கொஸ்டின் கேட்க அதிகமாக வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா பல்வேறு இன மக்கள் காணப்படுவதால் இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என யார் சொல்லியிருக்காருன்னா வரலாற்று ஆசிரியர் VA Sumit அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஸோ கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. ரெண்டும் பார்த்தீங்கன்னா இவர் இனங்களின் அருங்காட்சியகம் அப்படின்னு சொன்னது யாருன்னா VA Sumit. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்னு சொன்னது யாருன்னா ஜவஹர்லால் நேரு. ஓகேங்களா? அவ்வளோதாங்க, இந்த யூனிட் முடியுது. இந்த மீள் பார்வையை அப்படியே பார்த்துக்கோங்க. இந்த இதில் நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தது தான் கொடுத்துருப்பாங்க. முக்கியமாக இந்த மொழிகள் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. முக்கியமான மொழிகள் 2001 கணக்கெடுப்படி 122 முக்கிய மொழிகளும் 1599 பிற மொழிகளும் கொண்டுள்ளது. அதை பார்த்து வச்சுக்கோங்க. ஆக மொத்தம் இந்த சப்ஜெக்டில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, நிறைய கலாச்சார வேறுபாடு இருந்தாலும் நம்ம அனைவரும் இந்தியர்கள் அப்படிங்கிற ஒரு ஒற்றுமை உணர்வோடு வாழ்கிறோம் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். Thank you.